ஓம் சரவணபவாய நமக.
இருவினைப் பிறவி கடல் மூழ்கி இருவினைப் பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டலைய புகுதாதே. இடர்கள் பட்டலைய புகுதாதே. இடர்கள் பட்டலைய புகுதாதே. புகுதாதே. திருவருட்கருணை பிரபையாலே பிரபையாலே திருவருட்கருணை பிரபையாலே திருவருட்கருணை பிரபையாலே ஸ்திரமென கதியை பெறுவே. ஸ்திரமென கதியை பெறுவே. ஸ்திரமென கதியை பெறுவே. ஸ்திரமென கதியை பெறுவே. அரிய கரிதற்கு அரியானே அரியானே அரிய கரிதற்கு அரியானே அரிதற்கு அரியானே அடியவர் கெளிய அற்புதனேயா. அடியவர் கெளிய அற்புதனேயா. அடியவர் கெளிய அற்புதனேயா. அடியவர் கெளிய அற்புதனேயா. குரு என சிவனுக்கு அருள் போதா. குரு என சிவனுக்கு அருள் போதா.
அருள்வாத கொடுமுடி குமர பெருமாள், கொடுமுடி குமர பெருமாள், கொடுமுடி குமர பெருமாள், கொடுமுடி குமர பெருமாள். திருவருட்கருணை பிரபயாலே திறமென கதியை பெறுவே, திறமென கதியை பெறுவே. குருகென சிவனுக்கு அருள்வாத கொடுமுடி குமர பெருமாள், கொடுமுடி குமர பெருமாள், கொடுமுடி குமர பெருமாளே, கொடுமுடி குமர பெருமாளே.
இருவினை பிறவி கடல் மூழ்கி, நல்வினை தீவினை என்னும் இருவினை காரணமாக தோன்றும் பிறவி என்கின்ற கடலிலே மூழ்கி இடர்கள் பட்டு அலைய புகுதாதே, வேதனைகளிலே அவஸ்தைப்பட்டு அலையுமாறு புகாமல் திரு அருட்கருணை பிரபையாலே, உனது திருவருளாம் கருணை ஒளியாலே திறமென கதியை பெறுவேனோ, ஸ்திரமான வகையிலே நிலையான வகையிலே நான் நல்ல கதியை பெறுவேனோ. அரி அயர்க்கு அரிதற்கு அரியானே, திருமாலும் பிரம்மனும் அறிவதற்கு அரியவனே, அடியவர்க்கு எளிய அற்புத நேயா, அடியார்களுக்கு எளியவனாய் கிடைக்கும் அற்புத நண்பனே. குரு என சிவனுக்கு அருள் போதா, குருமூர்த்தியாய் சிவபெருமானுக்கு அருளிய ஞானாச்சாரியரே, கொடுமுடி குமரப்பெருமாளே, கொடுமுடி நம் தலத்தில் வீற்றிருக்கும் குமரப்பெருமாளே, ஸ்திரமான வகையிலே நல்ல கதியை பெறுவேனோ.
முருகாசரணம். இந்த தலம் ஈரோட்டிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் கரூரிலிருந்து வடமேற்கே சுமார் இருபத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது. இறைவன் பெயர் கொடுமுடிநாதர் மகுடேஸ்வர சுவாமி. இறைவி பெயர் வடிவுடை நாயகி சௌடாம்பிகை திரிபுரசுந்தரி மதுரபாஷினி. ஸ்தலவிருட்சம் வன்னி. ஏற்கனவே வெவ்வேறு விதமாக கேள்விப்பட்டிருந்தாலும் புதியதான ஒரு செய்தியை கூறுகிறேன். ஆதிசேஷனுக்கும் வாயுதேவனுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்பதில் தகராறு ஏற்பட்டது.
இந்திரன் விதித்த போட்டி விதிமுறைகளின்படி ஆதிசேஷன் மேருமலையை தனது ஆயிரம் மகுடங்களால் பற்றிக் கொள்ள வேண்டும் என்றும், வாயுதேவன் அதை மீறி மேருவை வீசி தள்ள வேண்டும் என்றும் நிர்ணயிக்கப்பட்டது. அதன்படி வாயுதேவன் தன் பலம் அனைத்தையும் சேர்த்து காற்றடிக்க மேருமலையின் ஐந்து சிகரங்கள் அங்கிருந்து பீய்த்து கொண்டு தென் திசையின் பல பாகங்களிலே வந்து வீழ்ந்தன. ஐந்தும் ஐந்து மணிகளாக மாறி ஒவ்வொரு இடத்தில் விழ ஒவ்வொன்றும் ஒரு தலமானது. சிவப்பு மணி வீழ்ந்த இடம் திருவண்ணாமலை, மாணிக்கமணி விழுந்த இடம் ரத்னகிரி திருவாட்போக்கி, மரகதமணி விழுந்த இடம் ஈங்கோய் மலை, நீலமணி விழுந்த இடம் பொய்கை மலை, வைரம் விழுந்த இடம் கொடுமுடி. இப்படி மாறின. மேருவில் இருந்து வந்தவற்றில் மற்ற நான்கும் இன்னும் மலைகளாகவே காட்சி தர வைரமுடி மட்டும் சுயம்புலிங்கமாக காட்சி தருவது கொடுமுடி தலத்தின் சிறப்பாகும். மேருவின் மகுடத்தில் தோன்றியவர் என்பதால் மகுடேஸ்வரர் என்றும் தமிழில் கொடுமுடிநாதர் என்றும் இத்தல இறைவன் திருநாமம் கொண்டுள்ளார் என்ற செய்தியையும் தெரிந்து கொள்வோம். வடக்கிலிருந்து தெற்காக ஓடி வரும் காவிரி நதி கொடுமுடி சிவஸ்தலத்தில் கிழக்கு நோக்கி திரும்பி ஓடுகிறது. காவிரி நதியின் மேற்கு கரையில் கொடுமுடிநாதர் கோவில் அமைந்திருக்கிறது. கிழக்கு பார்த்து அமைந்துள்ள இந்த கோவில் சுமார் அறுநூற்று நாற்பது அடி நீளமும் சுமார் நானூற்றி எண்பத்தி நான்கு அடி அகலமும் உடையதாய் அமைந்திருக்கிறது. இக்கோவிலில் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவருக்கும் தனித்தனி கோபுரங்களும் தனித்தனி சன்னதிகளும் அமைந்திருக்கின்றன. இந்த கோவிலுக்கு மூன்று வாயில்கள் கிழக்கு பக்கம் அமைந்துள்ளன. நடு கோபுர வாயில் வழியாக உள்ளே சென்றால் விஷ்ணு மற்றும் பிரம்மாவின் சன்னதிகளுக்கு செல்லலாம். நடுவாயிலுக்கு வடபுறம் உள்ள கோபுர வாயில் வழியாக உள்ளே சென்றால் மூலவர் கொடுமுடிநாதர் சந்நிதிக்கு செல்லலாம். நடுவாயிலுக்கு தென்புறம் உள்ள கோபுர வாயில் வழியாக இறைவி வடிவுடைய நாயகியின் சந்நிதிக்கு செல்லலாம். இந்த கோவிலில் உள்ள சிவலிங்கம் சுயம்புலிங்கமாகும். குட்டையான சிவலிங்கத்தின் ஆவுடையார் சதுர வடிவிலே இருக்கிறது. பானத்தின் மீது விரல் தடயங்களை காணலாம். அகத்தியர் இந்த தல இறைவனை பூஜை செய்த பொழுது ஏற்பட்ட விரல் தடயங்கள் என்பது ஐதீகம். மூலவர் சந்நிதி கோஷ்டங்களில் நர்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்கை ஆகியோரை காணலாம். சுவாமி சந்நிதிக்கு வலதுபுறம் அம்பாள் சந்நிதி அமைந்திருக்கிறது. இது போன்ற அமைப்புள்ள தலங்கள் கல்யாண தலங்கள் என்று போற்றப்படும். அம்பாள் சந்நிதி உட்பிராகாரத்தில் வல்லப கணபதி, சோழீஸ்வரர், விஸ்வேசர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, சப்தமாதர்கள் ஆகியோரை தரிசிக்கலாம். அம்பாள் சந்நிதியில் சரஸ்வதிக்கும் தனி சந்நிதி உள்ளது. இந்த கோவிலில் உமாமகேஸ்வரர், அகஸ்தீஸ்வரர், கஜலட்சுமி, சுப்பிரமணியர் சன்னதிகளும் உள்ளன. தென்கிழக்கு மூலையில் சூரியனுக்கும் வடகிழக்கு மூலையில் சந்திரனுக்கும் சன்னதிகள் இருக்கின்றன. வடதிசையில் பைரவர், சனீஸ்வரர் சன்னதிகள் இருக்கின்றன. இறைவி வடிவுடைய நாயகி சன்னதியின் பின்புறம் வன்னிமரத்திற்கு தெற்கு புறத்திலே தனியாக ஹனுமனுக்கு ஒரு சன்னதி இருக்கிறது. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான வன்னிமரத்தடியில் மூன்று முகம் கொண்ட பிரம்மாவின் சன்னதி உள்ளது.
இந்த வன்னிமரத்தின் ஒரு பகுதியில் முட்களும் மற்றொரு பகுதி முட்கள் இல்லாமலும் உள்ளது. ஆண்மரமாக கருதப்படும் இந்த வன்னிமரத்தில் பூக்கள் பூப்பதில்லை, காய்கள் காய்ப்பதில்லை என்பது சிறப்பு அம்சம். இந்த மரத்தின் இலையை தண்ணீரில் போட்டால் எவ்வளவு நாட்கள் ஆனாலும் தண்ணீர் கெடுவதில்லை. பழனி பங்குனி உத்திர திருவிழாவிற்கு தீர்த்த காவடி கொண்டு செல்லும் பொழுது காவிரி தீர்த்தத்தில் இந்த இலைகளை போட்டுத்தான் பக்தர்கள் பாத யாத்திரையாக கொண்டு செல்கிறார்கள். பிரம்மாவின் கோவிலுக்கு வடமேற்கில் பெருமாள் கோவில் உள்ளது. இங்குள்ள பெருமாளின் பெயர் பள்ளிகொண்ட பெருமாள் மற்றும் பெருமாள் கோவிலுக்கு வெளியே திருமங்கை நாச்சியாருக்கு சந்நிதி இருக்கிறது. இக்கோவிலில் உள்ள பிரம்மாவும் பெருமாளும் சிவபெருமானை வழிபடுவதாக ஐதீகம். காவிரி நதி, வன்னிமரம் அருகிலுள்ள தேவ தீர்த்தம், பாரத்வாஜ தீர்த்தம், மடப்பள்ளிக்கு அருகிலுள்ள பிரம்ம தீர்த்தம் ஆகியவை இந்த கோவிலின் தீர்த்தங்களாகும். காவிரி மற்றும் தேவ தீர்த்தத்தில் நீராடி இறைவனையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட பிணிகளும் பேய் பிசாசு பில்லி சூனியம் போன்ற குற்றங்களும் மனநோயும் நீங்கும் என்பது ஐதீகம். மலையத்துவச பாண்டியனின் மகனுக்கு பிறவியிலேயே விரல்கள் சரியாக வளராமல் இருந்தன. கொடுமுடிநாதரிடம் வேண்டிய பின் இக்குறை தீர்ந்தது. எனவே பாண்டியன் இந்த கோவிலுக்கு மூன்று கோபுரங்களையும் மண்டபங்களையும் கட்டி மேலும் பல திருப்பணிகளை செய்தான். பாண்டிய மன்னனால் திருப்பணிகள் செய்யப்பட்டதால் இத்தலம் பாண்டி கொடுமுடி என்று பெயர் பெற்றிருக்கலாம். இத்தலத்தில் சம்பந்த பெருமான் பாடிய பதியத்தின் ஒரு பாடல். பெண்ணமர் மேனியினாரும் பிறை புல்கு சிஞ்சடையாரும் கண்ணமர் நெற்றியினாரும் காதமரும் குழையாரும் எண்ணமரும் குணத்தாரும் இமையவர் ஏத்த நின்றாரும் பண்ணமர் பாடறினாரும் பாண்டி கொடுமுடியாரே. சிவா திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தனது உபநயன காலத்தில் துஞ்சலும் என துவங்கியும் திருநல்லூர் பெருமணத்தில் சிவபெருமானுடன் ஜோதியிலே தன் அடியாருடன் சுற்றத்தாருடனும் கலக்கும் பொழுது காதலாகி கசிந்து என்று துவங்கியும் நமசிவாய பதிகம் பாடியருளினார். திருநாவுக்கரசரோ பல்லவ மன்னன் அவரை கல்லுடன் சேர்த்து கட்டி கடலினுள் எரியும் பொழுது சொற்றுணை வேதியன் என துவங்கும் நமசிவாய பதிகம் பாடுகிறார். சுந்தரரோ பாண்டி கொடுமுடி வந்து அங்குள்ள இறைவனை கண்டு வணங்கி நமசிவாய பதிகம் பாடுகிறார். அந்த பதிகத்தின் ஒரு பாடல்: கோணிய பிறை சூடியை கரை ஊரில் பாண்டி கொடுமுடி பேணிய பெருமானை பிஞ்ஞக பித்தனை பிற பிள்ளியை பானுலாவரி வண்டரை கொன்றை தாரனை படம்பாம்பரி நாணனை தொண்டன் பூரன் சொல்லிவே சொல்லுவார்க்கில்லை துன்பமே.
சிவா திருச்சிற்றம்பலம் என்று அருளியுள்ளார்கள். ராகு கேது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தலத்திலே பரிகாரங்கள் செய்து நாகதோஷம் நீங்க வன்னிமரத்தடியிலே கல்லில் செய்த நாகரை பிரதிஷ்டை செய்ய வேண்டும். நவகிரக பூஜை செய்து வாழை மரத்திற்கு தாலி கட்டும் பழக்கமும் இங்கு உள்ளது. வேப்ப மரமும் அரச மரமும் இணைந்துள்ள மரத்தடியிலே உள்ள விநாயகருக்கு காவிரியிலிருந்து தண்ணீர் எடுத்து வந்து ஒருவருக்கு எத்தனை வயதோ அத்தனை குடம் தண்ணீர் எடுத்து வந்து விநாயகருக்கு ஊற்றினால் திருமண வரமும் குழந்தை வரமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கோவிலை சுற்றி எங்கும் நாகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. சித்திரை திருவிழா பதினோரு நாள் நடக்கிறது. ஆடிப்பெருக்கன்று ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். பௌர்ணமி, அமாவாசை, பிரதோஷ நாட்களிலும் விசேஷ பூஜை உண்டு. இந்த கோவிலின் வெளியில் தெற்கே வேண்டுவதை அளிக்கும் மலையம்மன் கோவில் இருக்கிறது. நாமும் சென்று எல்லா இடங்களையும் தரிசிப்போமாக.